ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டாலே ஓடுறதுக்கு ரெடி ஆகணும். வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே உட்கார்ந்துட்டு இருந்தால் வெற்றிக்கனி அப்படின்றது கிடைக்காதும்மா. நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அதுக்கான பிரதிபலன், பலாப்பலன் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். தெரியாமையம்மா சொன்னாங்க பெரியவங்க, தெய்வத்தால் ஆயினும் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதாவது முயற்சி எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோமோ அதுக்கான பலன் அப்படின்றது கண்டிப்பாக வந்தே தீருமா. இப்போ நிறைய பேர் மனசில் என்ன இருக்குது அப்படின்னா, மந்திரத்திலே மாங்காய் காய்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து சாத்தியக்கூறு கிடையாதுமா. இப்போ நம்ம குடும்ப சூழ்நிலையினால, நம்மளோட ஃபேமிலி பேக்ரவுண்ட்னால, நம்ம இன்ஃப்ளூயன்ஸ்னால நம்ம ஒரு ஹை பொசிஷனுக்கு போயிட்டாலும் அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட முயற்சி அப்படின்றது வேணும். அதுக்கும் மேலே நம்மளோட புத்திசாலித்தனம் அப்படின்றது வேணும். புத்திசாலித்தனம், ஜீனியஸ்னஸ், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்டெலிஜென்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே இருக்கணும். அதுக்கும் மேலே வந்து எயின்ஸ்டன் கோட்ஸ் மாதிரி தான் எயின்ஸ்டன் வந்து சொல்லியிருப்பார். அதாவது a genius is nothing, just 1% intelligent and 99% hard work அப்படின்னு இருப்பார். அது உண்மைதான். 1% புத்திசாலித்தனம் இருக்குது அப்படின்னா கூட 99% நீ கடினமாக உழைக்கிறதுக்கு உன்னை பதப்படுத்திக்கின, உன்னை பக்குவப்படுத்திக்கின, நீ ஆயத்தியம் ஆயிட்ட அப்படின்னா உன்னோட ஒரு வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. யார் தடுத்தாலும் உன் வெற்றி நிற்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இந்த விஷயம் மனசுல நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பசுமரத்தாணி போல நம்ம பதிச்சுக்கணும். நம்ம பெரிய ஆளாகணுமா, நம்ம சாதிக்கணுமா, நம்ம வந்து பாருங்க ஒரு உயரிய நிலைமைக்கு போகணுமா, ஒரு கோபுரத்தில் இருக்க கலச மாதிரி மின்னணுமா, நம்ம உழைக்கணும். மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னாமா, நம்ம சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னாலே ஒரு சிலருக்கு வந்து பாருங்க பயங்கரமாக உழைப்பாங்க, ஆனால் பிளான் பண்ண மாட்டாங்க. அப்போ தெரியாமையா சொன்னாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாமல் நம்ம செய்யக்கூடாது. நம்ம எந்த ஒரு கல்யாணம் காட்சி எதுனாலும் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, இந்தந்த நாளில் இது இது அப்படின்னு நோட் எழுதி வச்சுக்கோ, எழுதி வச்சுட்டு நீ செய், எதுவுமே விடுபட்டுறாது. ஒன்றும் இல்லை, கல்யாணத்துக்கு நம்ம பத்திரிக்கை கொடுக்குறோம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். எந்தெந்த சொந்தக்காரங்களை எந்தெந்த நாள் கூப்பிடலாம், எந்தெந்த சொந்தக்காரங்களுக்கு என்னென்ன வச்சு கூப்பிடலாம், எந்தெந்த சொந்தக்காரங்களுக்கு இப்போ புடவெல்லாம் கொடுக்கணும்னா என்னென்ன பட்ஜெட்டில் புடவை கொடுக்கலாம், இப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரைமுறைப்படுத்தி தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போதான் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் அசம்பிளர்ஸ்லாம் இருக்காங்க. பட் இருந்தாலும் உறவு முறைகளை கூப்பிடுறது அதுக்கெலாம் வந்து அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடிய அசம்பிளர்ஸும் இருக்கிறாங்க இப்போத்தைய காலகட்டத்தில். அப்போ இப்போ உறவு முறைக்கு அப்பா அம்மா கல்யாணம் மாப்பிள்ளை பொண்ணு போனால் போதும், மீதி எல்லாமே அசம்பிளர்ஸ் இருக்காங்க. இன்விடேஷன் கொடுக்கறதுலேருந்து அவங்கள வந்து கவனிக்கிறதுலேருந்து அவங்கள வந்து உபசரிக்கிறதுலேருந்து எல்லாமே இருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வந்து விஷயங்கள் இருக்கதானே செஞ்சிச்சு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் வாய்கள்ல இருந்து வர வார்த்தை ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பலனை கொடுக்கக்கூடியது. அதுதான் வந்து சொல்லுவாங்க, நம் முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை அப்படிம்பாங்க. நிறைய வரையறுத்திருக்காங்க. அப்ப 2வது விஷயம் நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து பிளான் பண்ணணும். 3வது விஷயம் வந்து பாருங்க, நம்ம இறையருள் அப்படின்றது நம்மளுக்கு கண்டிப்பா இருக்கணுமா. எவ்வளோ வந்து நம்மளுக்கு வசதி வாய்ப்பு எது இருந்தாலும் பகவானோட கடாட்சம் இல்லை அப்படின்னா நீ என்ன எண்ணெயை தடவி உருண்டு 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 படுத்தாலும் ஒட்டாது. ஆனா பகவானோட கடாட்சம் இருக்கு அப்படின்னா வலிய வந்து உன் மடியில விழும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாமையா வந்து பாருங்க, இப்ப நம்ம எல்லாருக்கும் குருக்ஷேத்திர போர் தெரியும். குருக்ஷேத்திர போர்ல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன கேட்டான்? ஐயா அர்ஜுனா, நான் வந்து அஸ்திரம் எடுக்க மாட்டேன், என்னோட படைகள் மொத்தம் ஒரு சைடு, நான் மட்டும் தனி ஆளா ஒரு சைடு, ஆனா அஸ்திரம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணர் கேட்கிறாரு, அஸ்திரம் எடுக்க மாட்டேன், நான் உன்னதான் முதல்ல பார்த்தேன், நீ என் காலாண்ட வந்து உட்கார்ந்திருந்த, துரியோதனன் என் தலையாண்ட வந்து உட்கார்ந்திருந்தான், நீ என் காலாண்ட வந்து உட்கார்ந்திருந்த, என் காலுக்கடியில உட்கார்ந்திருந்த, அதனால நான் தூங்கின்னு இருந்தவன் கண் விழிக்கும் போது உன்னதான் பார்த்தேன். அவன் மாயாவி, அவன் தூங்கலாம் இல்லை, இருந்தாலும் சொல்லுவான், தூங்கிட்டு இருக்கும் போது கண் விழிச்ச உடனே உன்னதான் பார்த்தேன், அதனால அர்ஜுனா உனக்கே முன்னுரிமை, நீ கேளு, உன்கிட்ட என்ன வரம் வேணும், என்கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா கேட்கும்போது அர்ஜுனன் சொல்லுவான், மண்டியிட்டு கை கூப்பி அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா எனக்கு நீ மட்டுமே போதும், உன்னோட லட்சக்கணக்கான படைகள் எனக்கு தேவையில்லை, உன்னோட அஸ்திரம் ஏந்திய கிருஷ்ண பரமாத்மா எனக்கு தேவையில்லை, நீ தனிச்சு நீ வந்து பாத்தீங்கன்னா வெறும் கையோட வா, அஸ்திரம் கூட எடுக்காத, நீ என் கூட இரு, அது மட்டுமே போதும் அப்படிம்பா. அது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, கோடான கோடி சொந்தம் கூட இருக்கட்டும்மா, கடவுள் ஒருத்தன் நம்மளுக்கு சொந்தமா இருக்கிறான் அப்படின்னும் போது நம்ம எத்தனை சொந்தத்தையும் எந்த மனுஷாலையும் யாருனோட தயவும் நம்மளுக்கு தேவையில்லை. அந்த படியளக்கும் பரமனோட ஒரு அனுகிரகமும் பாசமும் இருக்கு, அவனையே நீ சொந்தமா நினைக்கிற அப்படின்னா உனக்கு எதுக்கு மக்களோட ஒரு துணை, மக்கள் செல்வாக்கு எதுக்கு, மக்கள் ஆதரவு எதுக்கு, சொந்தம் எதுக்கு, பந்தம் எதுக்கு? கோடான கோடி சொந்தத்துக்கும் ஒரு பரமனோட ஈடாக முடியுமா? ஆக இறை ஆற்றல் அப்படின்றது கண்டிப்பா நம்மளுக்கு வேணும். இப்ப நிறைய பேர் அதை மறந்துடுறாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் பெரிய குடும்பம், ஏகப்பட்ட சொந்தம் பந்தம் இருக்கு, எனக்கு ஏதாவது பிரச்சனை அண்ணன் வருவான், தம்பி வருவான், அக்கா வருவா, தங்கச்சி வருவா. மனுஷங்க வந்து உதவி பண்ணக்கூடிய நிலைமையில மட்டும்தான் மனுஷங்களால வர முடியும். மனுஷங்க உதவ முடியாத ஒரு சூழ்நிலை எத்தனையோ வரும் வாழ்க்கையில. ஆனா மனுஷங்க உதவி பண்ணக்கூடிய சூழ்நிலையும் சரி, மனுஷங்க உதவே முடியாத சூழ்நிலையும் சரி, இறையருள் அப்படின்றது ஒண்ணு நம்ம கூட இருந்துச்சுன்னா அந்த இறையருள் நம்ம மூச்சு இருக்க வரைக்கும், இந்த உலகத்துல நம்ம வாழற வரைக்கும் நம் வசம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப நம்மளுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அந்த தெய்வத்தினோட காலை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அந்த தெய்வம் உங்க கூடவே இருக்கிறத நீங்க உணர்வீங்க. உணர்ந்து எப்ப வேணாலும் எது வேணாலும் மனுஷன்கிட்ட கேட்காதீங்க, சொந்த பந்தத்துக்கிட்ட கேட்காதீங்க, அந்த தெய்வத்துக்கிட்ட கேளுங்க. அந்த தெய்வம் கொடுக்கல அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கு, ஏதோ ஒரு காரணம். அந்த தெய்வம் எனக்கு நான் இது கேட்டேன்ப்பா கொடுக்கல, கொடுக்காததுக்கு என்ன காரணம்? நான் அதுக்கு தகுதியானவளா இல்லை, இல்லைன்னா இப்போ கொடுத்தா அது வந்து எனக்கு சரிப்பட்டு வராது, அதனால அந்த தெய்வம் கொடுக்கல. கொடுக்காம இருக்கிறாரு அப்படின்னா அது என் நல்லதுக்காக கொடுக்காம இருக்கிறார் அப்படின்ற ஒரு மன வலிமையை நீங்க ஏற்படுத்திக்கோங்க. உண்மையும் அதுதான். நீங்க ஆத்மார்த்தமா, இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க பரமேஸ்வரனை ஆத்மார்த்தமா வழிபாடு பண்றீங்க, ஈசன் தான் உங்களுக்கு எல்லாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஈசன் நீங்க வேண்டுறீங்க, ஒன்றும் இல்லை எனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடு அப்படின்னு வேண்டுறீங்க. ஈசன் அதை கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. கொடுக்கல அப்படின்னா அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு. கொடுத்தா மேபி உங்களுக்கு தப்பா போகலாம், கொடுத்தா அதனோட அருமை தெரியாம இருக்கலாம், இல்ல பின்னாடி பெருசா நல்லது செய்யறதுக்காக இப்ப அவரு கொடுக்கல அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தா மட்டும்தான் உண்மையான பக்தி இல்லை. கொடுக்கவே இல்லை அப்படின்னா கூட என் கடவுள் அவன்தான், அவனுக்கு பணி செய்து கிடப்பதே என் வேலை அப்படின்ற ஒரு மன வலிமை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்க அந்த இறை ஆற்றல் இறையருள் எப்பயுமே உங்களுக்கு துணையா நிற்கும், நிழலா நிற்கும். எங்க போய் கடல்லையே விழுந்தாலும் கை கொடுக்கும் உங்களை தூக்கி விட. ஆக இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கூட நீங்க வந்து பாருங்க சக்சஸ், உங்களோட டெஸ்டினியை நீங்க அடையிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு தாம்மா சொல்லணும்.